அந்த குணத்தை, மன் மன்னிப்பை கொடுக்கக்கூடிய அந்த குணத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் எடுத்துக்கிறோம். அப்போ ஒரே வார்த்தை தான், இறைவன் நம்மை மன்னிக்க வேண்டும் என்றால் மனிதர்களை நாம் மன்னித்து பழக வேண்டும். அழகான வார்த்தை, சரிங்களா? அதனால உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்குள்ளேயோ இல்லை உங்களுடைய உறவுகளுக்குள்ளேயோ இல்லை உங்களுடைய ஃப்ரெண்டுகளுக்குள்ளேயோ ஏதாவது சண்டை அப்படின்னா ஃபர்ஸ்டா போய் நம்ம பேசுற பேசக்கூடியவங்களுக்கு மலக்குமார்களுடைய துவா நமக்கு கிடைக்குமா? ஆனா அதுதான் பெரிய ஒரு இது. ரெண்டு ஈ ஈகோ பார்த்துட்டு இருப்போம், நீ பேசுறியா நான் பேசுறேனா. ஃபர்ஸ்டா நம்ம பேசிட்டோம்னா ரொம்ப என்னன்னா சீப்பா நினைச்சிருவாங்களே அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா வழிய வழிய பேசுறவங்களுக்கு மதிப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. மனிதனுக்கு மனிதர்களுக்குள்ளதான் மதிப்பு கிடையாது. ஆனா அல்லாஹ்விடத்துல ஃபர்ஸ்டா யாரு போய் சலாம் சொல்லி பேசுறாங்களோ அவர்களை அல் மலக்குமார்கள் தன்னுடைய இறக்கையால் தூக்கி கொண்டாடுவாங்களாம் மறுமையில. அதனால இன்ஷா அல்லாஹ் அந்த குணங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப மன்னித்தல் என்பது முதல் குணம். இரண்டாவது ரொம்ப முக்கியமானது மறைத்தல்.